வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நமக்கு சிவப்பிரகாசத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இருவினை ஒப்பு சத்தி நிபாதம் பற்றியும் நமக்கு இங்கே சொல்ல போகிறாங்க. இப்போ அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இணைய பல பிறவிகளின் இறந்து பிறந்து அருளால் இருவினைகள் புரிந்தருந்தும் இது சகலம் அகலா முனம் வருமும் இரு பயனும் ஒரு காலத்து அருந்த முந்த நுகருந்து பயன் அந்த முற வந்த வினையும் எதிர்வினையும் முடிவினை உதவு பயனால் நேராக நேராதல் மேவும் கால்முர் சினமருவு துரோதாயி கருணையாகி திருந்திய சத்திநிபாதம் திகழுமன்றே அப்படிங்கிற அந்த பாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இறைவனுடைய அருளால் இப்படிப்பட்ட பல பிறவிகளிலே பிறந்து இறந்து நல்வினை தீவினைகளை செய்து இன்ப துன்பங்களை அனுபவித்து வரும் உயிரின் நிலை சகல அவத்தை எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உயிருக்கு சகல அவத்தை அப்படின்னு இந்த உயிரினுடைய நிலைகள் மூன்று, அதில் சகல அவத்தை அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இப்போ அதை பற்றி என்ன சொல்கிறாங்க, இறைவனுடைய அருளால் இப்படிப்பட்ட பல பிறவிகளில் இந்த உயிர்வானது பிறந்து இறந்து இந்த நல்வினை தீவினைகளை அதை செஞ்சு இன்ப துன்பங்களை அனுபவித்து வரும் இந்த உயிரினுடைய நிலை வந்து சகல அவத்தை, அதுதான் சகல அவத்தைன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த உயிரானது இந்த உடம்பு எடுத்து இந்த உலகத்தில் நம்ம வந்து இன்ப துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோமே, இந்த நிலை தான் சகல அவத்தை. அப்போ இது வந்து ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்ம மேலும் மேலும் அந்த புது புது வினைகளை நாம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அதனால் நமக்கு பல ஜென்மங்களில் நம்ம இதே தான் நம்ம வந்து இந்த இன்ப துன்பங்களை அனுபவித்து வரக்கூடிய இந்த சகல அவத்தை தான் அந்த உயிருக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனுடைய அருளால் இப்படிப்பட்ட பல பிறவிகளிலே பிறந்து இறந்து நல்வினை தீவினைகளை செய்து இன்ப துன்பங்களை அனுபவித்து வரும் உயிரின் நிலை சகல அவத்தை எனப்படும். இச்சகல நிலையில் பிராரத்த பயனாகிய இன்ப துன்பங்களிலும் சஞ்சித வினையாகிய புண்ணிய பாவங்களிலும் ஆகாமியமாகிய நல்வினை தீவினைகளிலும் விருப்பு வெறுப்பு இன்றி வினைகளை ஒத்த நிலையில் அனுபவிக்கும் பொழுது தீவிரதரமாகிய சத்தி நிபாதம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம இந்த உயிரானது இந்த உடம்பெடுத்து இந்த பூமியில் பிராரத்த வினையை அனுபவிக்கணுக்காக இங்கே வந்திருக்கு இல்லையா? அப்போ அந்த இன்ப துன்பங்களை அதை வந்து அனுபவிக்குது. அப்போ இது வந்து சகல நிலை அப்படின்னு உயிரினுடைய சகல நிலை அல்லது சகல அவத்தை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த சகல நிலையில் இந்த பிராரத்த பயனாகிய இந்த இன்ப துன்பங்களிலும் அதே மாதிரி சஞ்சித வினை அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து எந்த பேரில் வந்து அது காரண நிலையில் இருக்கும் அப்படின்னா புண்ணியம் பாவம் அப்படிங்கிற அந்த காரண நிலையில் இருக்கும் சஞ்சித வினை அப்படிங்கிறது. சஞ்சித வினை அப்படின்னா இன்னும் நாம் அனுபவிக்காத அந்த வினைகள் வந்து இருக்குது. அந்த அந்த பேக்கேஜ், அந்த ஒரு மூட்டையில் மொத்தம் நம்ம பல பிறவியில் செஞ்ச நல்வினை தீவினை இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இன்னும் நம்ம அனுபவிக்காத அந்த நல்வினை தீவினைகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு பேக்கேஜுக்கு பேர் தான் சஞ்சித வினை அப்படின்னு சொல்லுவோம். அந்த அவை வந்து என்ன பேரில் இருக்கு, என்ன விதத்தில் இருக்குன்னா புண்ணிய பாவம் அப்படிங்கிற தன்மையில் அது இருக்கும். அதே மாதிரி ஆகாமிய வினை எப்படி இருக்கும் அப்படின்னா நல்வினை தீவினைங்கிற அந்த ஒரு பேரில் இருக்கும். இப்போ ஆகாமிய வினைன்னா இப்போ நாம் பிராரப்த வினையை வந்து அந்த பிராரப்த வினையை அனுபவித்து அந்த இன்ப துன்பங்களை வந்து நம்ம அனுபவித்து தீர்க்கணும்னு வந்துட்டு மீண்டும் நம்ம வந்து நல்வினை தீவினைகளை கூட்டிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு பேர் தான் ஆகாமிய வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த ஆகாமிய வினை எப்படி வந்து இருக்கும் அப்படின்னா நல்வினை தீவினையாக அது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பிராரப்த வினை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கிற பேர்லையும், சஞ்சித வினை அப்படிங்கிறது புண்ணிய பாவங்களாகவும், ஆகாமிய வினை வந்து நல்வினை தீவினைகளாகவும் இருக்குது. அப்போ இந்த மூன்று வினைகளையுமே, அதாவது பிராரப்த வினை, சஞ்சித வினை, ஆகாமியமாகிய இந்த நல்வினை தீவினைகளிலும் நாம் விருப்பு வெறுப்பு இன்றி வினைகளை ஒத்த நிலையில் அனுபவிக்கும் பொழுது தீவிரதரமாகிய சக்தி நிபாதம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மூன்று வினைகள் இருக்கும் இல்லையா, சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமிய வினை, இந்த மூணையுமே விருப்பு வெறுப்பு இல்லாமல் சம நிலையில் இருந்து நம்ம அதை அனுபவிக்கும், அல்லது விருப்பு வெறுப்பு இன்றி இந்த வினைகளை ஒத்த நிலையில் நாம் அனுபவிக்கும் போது நமக்கு அந்த தீவிரதரமாகிய சக்தி நிபாதம் உண்டாகும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பாடலில் வந்து சக்தி நிபாதம் வந்து உண்டாகுது. சக்தி நிபாதம்னா இறைவன் அந்த சக்தியினுடைய அந்த திருவருள் நமக்கு கிடைக்கணும் இல்லையா, அந்த சக்தி நிபாதம் அது நிகழ்கிறதுக்கு வந்து நமக்கு உரிய நிலை அப்போ என்ன அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. எப்போ வந்து அந்த இருவினை ஒப்பு, இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மூன்று விதமான வினைகளையுமே விருப்பு வெறுப்பு இல்லாமல் நாம் அனுபவிக்க பேர் தான் இருவினை ஒப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த இருவினை ஒப்பு எப்போ நிகழ்தோ அப்போந்தான் சக்தி நிபாதம் உண்டாகும் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அப்போ அந்த சக்தி நிபாதம் நிகழ்வதற்கு உரிய நிலையை தான் இங்கே வந்து இருவினை ஒப்புன்னு பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்மா இன்பத்தை அனுபவிக்கும் பொழுது மகிழவும் துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது வருந்தவும் செய்யாது. இன்ப துன்ப பயன்களை நினையாமல் இரண்டையும் ஒரே மாதிரியாக கருதி இறையருளால் அனுபவிக்கவே வேண்டும் என்று நினைத்தால் இன்ப துன்பத்தை கவலைப்படாமல் அனுபவித்தால் சக்தி நிபாதம் கிடைக்கும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்பம் வந்துச்சுன்னா நம்ம அப்படியே ரொம்ப அதில் மயங்கி ரொம்ப ஓவராக சந்தோஷத்தில் மூழ்கிடுறோம். துன்பம் வந்தோன்னா அப்படியே உட்காந்துடுறோம். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த ஆன்மா இன்பத்தை அனுபவிக்கும் போது மகிழவும் துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது வருந்தவும் செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஓகேங்களா? இன்பம் வந்தால் ஒரேடியாக நம்ம வந்து ஆடுவோம், துன்பம் வந்தோன்னா அப்படியே உட்காந்துருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இன்ப துன்ப பயன்களை பற்றியே பயன்களை நம்ம நினைக்கக்கூடாது. எது நடந்தாலும் பரவாயில்ல, எப்பா இறைவா ஓன் செயலப்பா அப்படின்னு நாம் நினைக்கணும் அப்படிங்கிறாங்க. இன்ப துன்ப பயன்களை நினையாமல் இரண்டையும் ஒரே மாதிரியாக கருதி இறையருளால் அனுபவிக்கவே வேண்டும் என்று நினைத்தால், ஓகே, இறையருளால் ஏதோ இறைவன் நமக்கு வந்திருக்கு, நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிற மாதிரி அதை அனுபவிக்க வேண்டும்னு நினைச்சா இன்ப துன்பத்தை கவலைப்படாமல் அனுபவித்தால் சக்தி நிபாதம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதுதான் வந்து நமக்கு வந்து இன்பத்தை அனுபவிக்கும் போது அதிக மகிழ்ச்சி இருக்கக்கூடாது, துன்பத்தை வைக்கும்போது அதிகமாக துக்கப்படவும் கூடாது. ரெண்டையுமே சமநிலையில் இருந்து அதை வந்து நாம் ஓகே இறைவன் இறை அருளால் நமக்கு வந்து அனுபவிக்க வந்திருக்கு, ஓகே நம்ம அனுபவிக்கோம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து அனுபவிக்கும் போது நமக்கு சக்தி நிபாதம் உண்டாகும் அப்படின்னு வந்து இதை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ வந்து இந்த அதாவது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இறைவனுடைய அந்த திருவருளால் பல்வேறு பிறவிகளிலே பிறந்தும் இறந்தும் அந்த இரு வினைகளை புரிந்தும் அவ்வினைகளுடைய பயன்களை அனுபவித்தும் வருவதுதான் சகல நிலை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஏன்னா பல பிறவியை பிறந்து இறந்து இந்த ரெண்டு வினையை மீண்டும் மீண்டும் நம்ம செஞ்சு திரும்ப திரும்ப இங்கே வந்து நம்ம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு பேர் தான் சகல நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ 4 வகை தோற்றத்து 7 வகை பிறப்புள். இப்போ முன்னாடி உள்ள ஆடியோவில் நம்ம பார்த்துருப்போம், 4 வகையான தோற்றம், 7 வகையான பிறப்புகள் இருக்குது. அதே மாதிரியான என்ன சொன்னாங்க அவங்க வந்து எத்தனை லட்சம், 84 லட்சம் யோனி பேதம் இருக்குது, உடம்பு வகைகள் இருக்குது அப்படிலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை இங்கே சொல்கிறாங்க. 4 வகை தோற்றத்து 7 வகை பிறப்புள் 84 நூறாயிரம் விதமான பிறவிகளில் நல்வினை தீவினைகளுக்கு ஈடாக பிறந்தும் இறந்தும் வருகின்ற உயிர்கள் தத்தம் வினைக்கு ஏற்ற இன்ப துன்பங்களை நுகர்ந்து வரும். அப்போ நாம் இப்போ மனித பிறவி எடுத்திருக்கோம். இனி இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பிறவிகள், என்னென்ன உடம்பு வகை எடுத்தோம், என்னென்ன பிறவியில் வந்து விலங்கா பிறந்தோமா பறவையாக பிறந்தோம் நமக்கு தெரியாது. இனி வரக்கூடிய பிறவியில் நம்ம வந்து எப்படி பிறப்போம்னு தெரியாது. நம்மளுடைய பாவ புண்ணியத்தினுடைய அடிப்படையில் தான் அதுவும் நடக்குது. இப்போ தான் நம்ம இப்போ மனித பிறவி எடுத்திருக்க மட்டும்தான் நமக்கு தெரியுது இல்லையா? அப்போது எத்தனையோ பிறவிகள் நம்ம வந்து முன்னாடியே பிறந்திருக்கலாம், எத்தனை ஜென்மம் கழிஞ்சிருக்குன்னு தெரியாது. இனி எத்தனை ஜென்மம் நம்ம வந்து பல உடம்புகளையும் பிறக்க போகிறோம் அதுவும் நமக்கு தெரியாது. அப்போது 4 வகை தோற்றத்து 7 வகை பிறப்புள் 84 நூறாயிரம் விதமான அந்த பிறவிகளில் நாம் நல்வினை தீவினைகளுக்கு ஈடாக நாம் பிறந்தும் இறந்தும் வருகின்ற அந்த உயிர்கள் தத்தம் வினைக்கு ஏற்ற இன்ப துன்பங்களை நுகர்ந்து வரும். இதுக்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் நம்ம நல்வினை தீவினைகளை அது வழியாக நம்ம பண்ணியிருப்போம். அதை இந்த ஜென்ம ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அடுத்த ஜென்மத்தில் அனுபவிச்சிருப்போம். இனியும் அந்த மாதிரி பிறந்தால் மீண்டும் நம்ம இன்ப துன்பத்தை நம்ம வந்து அனுபவிக்க வேண்டி வருது. ஏன்னா நல்வினை தீவினைகளை அப்பவும் நம்ம செய்கிறோம் இல்லையா, செய்வோம். அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இருவினை பயன்கள் இரண்டனையும் காலந்தோறும் நுகர்ந்து கழித்து உரிய காலம் வாய்க்கும் போது அவை முடியும் தருணம் இறைவன் திருவருளால் வரும். அப்போ இந்த இரு வினை பயன்கள், நம்ம நல்வினை தீவினை அப்படின்னு செஞ்சு செஞ்சு இதனால் இன்ப துன்பம் எல்லாமே வருதே, அந்த ரெண்டு பயன்களுமே இரண்டையுமே காலந்தோறும் நம்ம நுகர்ந்து அதை கழிச்சுக்கிட்டே வந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அந்த வினைகள் எல்லாமே நமக்கு முடிஞ்சிரும். சரியா? அவை முடியும் தருணம், அந்த நேரத்தில் இறைவனுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனை இருவினை ஒப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நமக்கு வரக்கூடிய இருவினை ஒப்புன்னா என்ன சொன்னாங்க? நமக்கு வரக்கூடிய இன்ப துன்பம் ரெண்டையுமே சமநிலை சமமாக அதை கருதி நாம் வந்து அதை வந்து அனுபவிக்கணும். நம்ம அதிக இன்பம்னா ஆடுறதோ அல்லது அதிக துன்பம்னா உட்கார்றதோ கூடாது. ரெண்டையும் சமமாக அதனுடைய பயன்களை சமமாகவே நம்ம எடுத்துக்கணும். அது பேர் தான் இருவினை ஒப்பு. அப்போ மலப்பரிபாகம் எனப்பட்ட இந்த ஆணவ மலத்தினுடைய வலி குன்றிய அந்த நிலை எய்தும் பொழுது சக்தி நிபாதம் என்னும் திருவருள் பதிதல் நிகழும். அப்போ இறைவனுடைய திருவருள் எப்போ நமக்கு பதியுது அப்படின்னா ரெண்டு சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. ஒன்று, நமக்கு வந்து அந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிறது நிகழணும். நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது துன்பம் வந்தாலும் சரி, இறைவா உன் அருள்ப்பா, நீதான்ப்பா எனக்கு வந்து இதை கொடுத்துருக்க, சரி நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு இன்ப துன்பத்தை ரெண்டுமே சமமாக எண்ணி அனுபவிக்கக்கூடிய மனநிலையே நமக்கு வரணும். அப்படி நம்ம அந்த சமமாக நம்ம எண்ணி நம்ம அனுபவிக்கும் போது நம்மளுடைய அந்த ஆணவ மலம் குறைந்து வரும், மல பரிபாகம் அங்கே நடக்கும். அப்போந்தான் நமக்கு வந்து இறைவனுடைய அந்த சக்தி நிபாதங்கிற திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இறைவனுடைய சக்தி நிபாதம் அப்படிங்கிற திருவருள் கிடைக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் நம்ம வந்து நம்மள்கிட்ட வரணும். என்ன அப்படின்னா இந்த மலப்பரிபாகம், இன்னொன்று வந்து நமக்கு வந்து இருவினை ஒப்பு. இப்போ பரிபாகம் அப்படின்னா நம்மளுடைய ஆணவ மலம் குறைஞ்சி குறைஞ்சி வந்து நலிவடைகிற அந்த ஸ்டேஜுக்கு வரும். அது மலப்பரிபாகம் எப்போ நலிவடையுது? இந்த இருவினை ஒப்புங்கிறத நம்ம இன்ப துன்பத்தை நம்ம வந்து ஈக்குவலாக நம்ம வந்து சரிசமமாக அதை வந்து நம்ம அதை வந்து மனதளவில் அதை சமமாக நினச்சி அதை நம்ம அனுபவிக்கும் போது நமக்கு அந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிறது வருது. அப்போ இருவினை ஒப்பும் மலப்பரிபாகம் எப்போ நடக்கோ அப்போ இறைவனுடைய சக்தி நிபாதங்கிற திருவருள் நமக்கு வந்து பதியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இருவினை ஒப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, இருவினை ஒப்பு என்பது இன்ப துன்பங்கள் இரண்டிலும் ஒப்ப உவர்ப்பு உண்டாதல் ஒப்ப ஓர்ப்பு உண்டாதல், ரெண்டையும் சமமாக நினைக்கக்கூடிய அந்த பக்குவத்தை, அதாவது இரண்டிலும் பற்றற்று இருத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்பம் வந்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும், துன்பம் வந்தாலும் ஒரே மாதிரி தான் அதை அனுபவிக்கணும். ஐயையோ துன்பம் அப்படின்னு நினைக்கக்கூடாது, ஐயோ இன்பம் ஆ இன்பம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ ரெண்டுலேயுமே பற்றற்று இருத்தல் அப்படிங்கிறது தான் அது வந்து இருவினை ஒப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த துரோதான சக்தி என்னும் அந்த மறைப்பு ஆற்றல் உயிர்களினுடைய ஆணவ மலத்தின் ஆற்றல் தேயுமாறு ஆன்மாக்களுடன் நின்று உலவி வரும். இப்போ முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம், இறைவனுடைய அந்த துரோதான சக்தி அப்படின்னு என்னுடைய ஆடையில் கூட இருக்கும். துரோதான சக்தினா என்ன அப்படின்னு இருக்கும். அதையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல புரிதல் வரும். அப்போ இந்த துரோதான சக்தி அப்படிங்கிற அந்த மறைப்பு ஆற்றல், இறைவன் தன்னை மறைத்து தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையுமே இந்த உயிர்கள் வந்து அனுபவிக்கும்படி நுகரும்படி செய்கிறான். ஓகேங்களா? தன்னை மறைத்து அவன் வந்து செய்கிறான். அப்போ அந்த துரோதான சக்தி அப்படிங்கிற அந்த மறைப்பு ஆற்றல் உயிர்களினுடைய ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் தேயுமாறு. அப்போ இறைவன் தன்னை மறைத்து இந்த உலகத்தில் இந்த ஒவ்வொன்றிலையும் மயங்க செய்து இந்த ஆசையை வந்து உருவாக்கி உலக போகங்களில் வந்து நுகர்ந்து மாயையில் சிக்கி நம்மளோட இன்ப துன்பங்களில் வந்து அனுபவிக்கும்படி செய்கிறார் இல்லையா? அது வந்து இறைவன் தன்னை மறைக்கக்கூடிய அந்த சக்திக்கு பேர் திரோதான சக்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த திரோதான சக்தி என்னும் அந்த மறைப்பு ஆற்றல் எதுக்காக அப்படி செய்கிறாரு? உயிர்களினுடைய ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் தேயணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆன்மாக்களோட அவர் வந்து இந்த மாதிரி அவர் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த திரோதான சக்தி அப்படிங்கிறது இறைவன் தன்னுடைய சக்தியை மறைத்து நின்று இந்த ஆன்மாக்களை வந்து இன்ப துன்பங்களை நுகர பண்ணுறாரு. அப்போ அந்த நேரத்துலையும் ஆன்மாக்களுடன் நின்று உதவி தான் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திரோதான சக்தி என்னும் மறைப்பு ஆற்றல் உயிர்களின் ஆணவ மலத்தின் ஆற்றல் தேயுமாறு ஆன்மாக்களுடன் நின்று உதவி வரும். அப்பமும் நம்ம கூடயே நின்று உதவி தான் செய்யுது. எதுக்கு? நம்மளுடைய ஆணவ மலம் வந்து தேயணும், இந்த ஆன்மாக்கள் பக்குவப்படணும். அதுக்காக வேண்டி தான் அவர் இந்த இன்ப துன்பத்தை நம்மளை செய்ய வச்சு அதை வந்து அனுபவிக்கும். அந்த மயக்கத்தில் வந்து சிக்கி நம்ம வந்து இன்ப துன்ப நம்ம வந்து இரு வினைகளை செய்கிறோமே, அந்த மயங்கி போகத்தில் மயங்கி தான் நம்ம வந்து மயக்கத்தில் மயங்கி மாயையில் சிக்கி இந்த வினைகளை செஞ்சு மீண்டும் இன்ப துன்பங்களை நம்ம நுகர்றோம். அதில் அந்த துன்பங்களை நுகர்றது எதுக்காக அப்படின்னா அந்த ஆன்மாக்களை பக்குவப்படுத்தணும், ஆன்மாக்களுடைய இந்த ஆணவ மலம் வந்து தேயணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தன்னை மறைத்து கொண்டு உயிர்களை அவர் நுகரச் செய்தார். அப்போ அதுவும் அவர் வந்து அவர் நம்ம கூட ஆன்மாக்களோட கூட இருந்து உதவி தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு உதவும் கால் உயிர்களுக்கு இன்ப துன்ப மயக்கங்கள் உண்டாகும். அப்படி உதவும் போது இன்ப துன்பம் அப்படிங்கிற மயக்கம் உண்டாகுது ஆன்மாக்களுக்கு. ஆணவ மலத்தின் வழி குன்றி தேய்ந்து மலப்பரிபாகம் நிகழும் போது துரோதான சக்தியே திருவருள் சக்தியாக மாறி உயிர்கள் பேரின்பத்தை அடைவதற்கு துணை புரிந்து அருளும். அப்போ நம்ம இந்த மாதிரி வினையை வந்து நம்ம நுகர நுகர என்ன ஆகுது, இந்த ஆன்மாக்களுடைய அல்லது உயிர்களுடைய ஆணவ மலம் தேய்ந்து கொண்டே போகும். அப்படி தேய்ந்து கொண்டே போகும்போது அந்த இறைவனுடைய அந்த துரோதான சக்தியானது அருள் சக்தியாக மாறி உயிர்களுக்கு துணை புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு மரபு வழியாக ஓர் ஓமை சொல்லப்படும். புளிப்பு சுவையுடைய மாங்காய் பழமாக கனியும் காலம் வரும்போது மாம்பழமாகி இனிப்பு சுவை தருவது போன்றது இந்த மாற்றம் அப்படின்னு ஓமை சொல்கிறாங்க. இப்போ வந்து மாங்காயாக இருக்கும்போது அது புளிக்குது, பழமானோன்னே நமக்கு எவ்வளோ இனிப்பு சுவையை கொடுக்கு. அப்போ அது மாதிரி முதல்ல இறைவன் தன்னுடைய திரோதான சக்தி அவன் வந்து முதல்ல ஆன்மாக்கள்கிட்ட உதவி புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தன்னுடைய அருள் சக்தியை அந்த ஆன்மாக்களுக்கு கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த திரோதான சக்தின்னா என்ன? தன்னுடைய சக்தியை அவன் மறைக்கிறான், தன்னுடைய அருளை மறைக்கிறான். தான் வந்து அறிவாக உயிர்களிடத்துல இருக்கான் இல்லையா, அந்த அறிவை மறைச்சி, அறிவை நம்ம அறிவு இருந்தோன்னா தப்பு பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். அந்த அறியாமையே நம்மள்கிட்ட இருக்கிறதுனால தான் நம்ம தப்பு பண்ணுறோம். அறிவை மறைச்சிருக்கும் போது நமக்கு எது செய்யணும் செய்யக்கூடாது, எது நல்ல விஷயம் கெட்ட விஷயம், நம்ம எந்த வினையை பண்ணணும் எதுவுமே நமக்கு தெரியாமல் நம்ம வந்து தீவினைகளை பண்ண ஆரம்பிச்சிடுறோம். திரும்ப அந்த அதனுடைய பயன்களை நம்ம அனுபவிக்க வேண்டி வருது ஆன்மாக்கள். அப்போ அப்படி அவர் செஞ்சு அந்த வினைகளை செய்ய வச்சு நம்மளை அந்த துன்பத்தை நம்மளை அனுபவிக்க வச்சு அதன் மூலம் நம்மளுடைய ஆணவ மலத்தை சரி பண்ணி அல்லது அதை ஆணவ மலத்தை நீக்கி ஆன்மாக்களை பக்குவப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் அவர் இந்த திரோதான சக்தியை அவர் பயன்படுத்துகிறார். ஓகேங்களா? அதுவும் ஆன்மாக்களுக்கு உதவி தான் செய்து. அப்போ இங்கே ஓமே என்ன சொல்லியிருக்காங்க? இறைவனுடைய திரோதான சக்திக்கு மாங்காயையும் அவருடைய அருள் சக்தி, அதாவது திரோதான சக்தி அருள் சக்தியாக மாறிடும் நமக்கு. அப்போ அது வந்து மாம்பழத்துக்கும் அவங்க வந்து ஓமையாக சொல்லியிருக்காங்க. ஸோ இறைவனது ஆற்றலாகிய திரோதாயி இயல்பாக சினமுடையது அன்று. அப்போ அது வந்து ஒரு கெட்டதா அப்படின்னா ஏன் இப்போ இறைவன் தன்னை மறைத்து நம்மளை இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண வைக்கணும் அப்படின்னு நமக்குள்ள கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா இறைவன் இந்த ஆன்மாக்களோடு ஒன்றாயி வேறாயும் உடனாயும் கலந்து தானே இருக்கான். அப்போ எதுக்கு நம்ம இந்த தப்பை பண்ணுறோம்? அவன் கூடயே இருக்கானே, இருக்கும்போது எதுக்கு இந்த உயிரினங்கள் இந்த ஆன்மாக்கள் தப்பை பண்ணுது? நல்லதே தானே செய்யணும். தப்பெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமே, தீவினைகளை பண்ணிகிட்டு இருக்கோமே அப்படின்னா தன்னை மறைத்து நிற்கும் அந்த இடத்துல. அந்த துரோதான சக்தியாக தன்னை மறைத்து நின்று உயிர்களை செய்ய வைக்கான். நீ பண்ணு, நீயே பண்ணி நீயே அனுபவி, பண்ணி அனுபவித்து உன்னுடைய ஆணவ மனம் உனக்கு வந்து தேயணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அந்த மாதிரி செய்கிறாரு. அதை சொல்கிறாங்க, இறைவனது ஆற்றலாகிய துரோதாயி இயல்பாக சினமுடையது அன்று. அப்போ அவர் அந்த துரோதாயி சக்தி அப்படிங்கிறது ஆன்மாக்களுக்கு உதவி தான் செய்தே ஒழிய அது வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்கல. அது வந்து நமக்கு என்ன சொல்கிறது, நமக்கு எப்போவுமே உதவி தான் பண்ணதே ஒழிய வேணும்னு அவர் செய்யலை. ஏன்னா இப்போ என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்மளுடைய நன்மைக்காகத்தானே அவர் செய்கிறார். அப்படி ஆணவ மலம் வந்து எல்லா ஆன்மாக்களுக்கும் அந்த ஆணவ மலம் வந்து பரிபாகம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் செய்கிறார். அதனால என்ன சொல்கிறாங்க, இறைவனது ஆற்றலாகிய திரோதாகி. இப்போ நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். அவர் வந்து ஊசி போடுறாரு, ஒரு கசப்பான மருந்து மாத்திரைகளை கொடுக்குறாரு. ஐயோ இந்த டாக்டர் இப்படி கசப்பாக நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோமா? இல்லை. அதை கூட நம்ம முழுங்கிட்டு எப்படியும் நமக்கு ஆரோக்கியம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த கசப்பு மருந்தையும் அந்த கசப்பு மாத்திரையோ ஊசியையோ நம்ம கஷ்டப்பட்டு அதை அனுபவிச்சுக்கிறோம். ஏன்னா ஆரோக்கியம் கிடைக்கணும், டாக்டர் நமக்கு நல்லது தான் செய்வார் அப்படின்னு நமக்கு தெரியுது. அதே மாதிரி இங்கே இறைவன் நமக்கு துன்பத்தை கொடுத்து, அதாவது நம்ம அவர் தன்னை மறைத்து நம்மளை வந்து அந்த மயக்கத்தில் வந்து மயங்க செய்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ண வச்சு நம்ம கஷ்டத்தை நம்மளே வந்து தீவினைகளை செய்ய வச்சு அதை நுகர வச்சு அதன் மூலம் நம்மளுடைய அந்த ஆணவத்தை நீக்கிறதுக்காக அவர் வந்து இந்த மாதிரி திரோதான சக்தியாக இருக்கிறாரு. அப்போ இந்த திரோதான சக்திங்கிறது அவர் நம்மளை டாக்டர் மாதிரி, இங்கே திரோதான சக்தி அப்படிங்கிறது நம்மளை கெடுக்கிறதுக்காக செய்யலை, இந்த ஆன்மாக்களுக்கு உதவி புரிவதற்காக தான் இந்த திரோதான சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயிர்களை பக்குவப்படுத்தும் பொருட்டே சினத்தை மருவி உயிர்களை துன்பத்தில் செலுத்தி பக்குவம் வந்துற்ற போது அதுவே கருணையாகி அருள் புரிகிறது. அப்போ இந்த ஆன்மாக்களை பக்குவப்படுத்தணும், ஆன்மாக்களுடைய அந்த ஆணவ மலம் நீங்கணும், மல பரிபாகம் நடக்கணும். மல பரிபாகம்னா என்னது? ஆணவம் நீங்கணும். நம்ம ஈகோவில் தானே இருக்கிறோம். எதுனாலுமே ஈகோனா எல்லா துன்பத்துக்கும் காரணம் இந்த ஆணவம் தான், அதுதான் காரணம் இல்லையா? அப்போ இந்த ஆணவம் வந்து அந்த பரிபாகம் நடக்கணும், ஆகம் அந்த ஆணவங்கிறது நலிஞ்சு போகணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி தன்னை மறைத்து கொண்டு உயிர்களை தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ண வச்சு வினையை பண்ண வச்சு திரும்ப அதை நுகர பண்ணி அதை அழுந்தி நம்ம கஷ்டப்படுதோமே, இது எல்லாமே ஆன்மாக்களை பக்குவப்படுத்துவதற்காக இறைவன் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்லாது அவர் நமக்கு எந்த தீங்குமே பண்ணலை. அவர் நமக்கு நல்லது தான் செய்கிறாரு, ஆன்மாக்களுக்கு உதவி தான் பண்ணுதாரு. அப்போ எப்போ அந்த உயிர்கள் வந்து இந்த ஆன்மாக்கள் பக்குவப்பட்டு மலப்பரிபாகம் நடக்கும், அப்போ என்ன செய்கிறாரு இறைவன் வந்து அந்த இறைவனுடைய அந்த திரோதான சக்தி அந்த அருள் சக்தியாக மாறி அந்த ஆன்மாக்களுக்கு அருள் புரிகிறது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்றைக்கான விஷயமா நமக்கு வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இருவினை ஒப்பு. அப்போ இறைவனுடைய அந்த திருவருள் சக்தி நமக்கு வந்து அருள் சக்தி நமக்கு வந்து வரணும், அல்லது சக்தி நிபாதம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த ஆன்மாக்களுக்கு மலப்பரிபாகமும் இருவினை ஒப்பும் நடக்கணும்.
அப்போ இருவினை ஒப்புன்னா என்ன அர்த்தம்? இன்பம் துன்பம் ரெண்டத்தையுமே சமமாக நம்ம நினைக்கக்கூடிய மனப்பக்குவத்தை உண்டாக்கி அதை அனுபவிக்கக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும் நம்ம. அதுதான் ஆன்மாக்களுக்கு வந்து செய்யக்கூடிய இருவினை ஒப்புங்கிற அந்த ஒரு விஷயம். மலப்பரிபாகம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வினையை இன்பம் அது அதாவது இன்பம் துன்பம் ரெண்டையுமே சமமாக நினச்சி நம்ம அனுபவிக்கும் போது அதை வந்து கஷ்டமாகவும் நினைக்க மாட்டோம். அந்த மனம் வந்து பக்குவத்தை ஆயிரும் இல்லையா? அந்த பக்குவத்தை ஆக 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 நமக்குள்ளே அந்த வினையை அனுபவிக்க அனுபவிக்க நமக்கு என்ன ஆயிரும்? நமக்குள்ளே ஆணவம் தேயும். ச்சே, நம்ம வந்து இப்படி இருக்கக்கூடாதுப்பா, இந்த இடத்துல நம்ம ஏன் இப்படி நடந்துக்கிட்டோம், இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்படியே ஒவ்வொரு விஷயத்துலேருந்தும் ஒவ்வொரு பாடம் நம்ம கற்று கற்று நம்முடைய ஈகோ குறையும். நம்ம துன்பம் வந்து அனுபவிக்கும் போது தான் நம்முடைய ஈகோ வந்து ஒரு அடி வாங்குது இல்லையா? அந்த மாதிரி நம்ம துன்பத்தை அனுபவிக்க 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 தான் நம்முடைய அந்த ஆணவம் குறைந்து குறைந்து நலிந்து போகும். அப்போ அந்த அந்த ஆணவம் நலிந்து போகிறதுக்கு பேர் தான் மலப்பரிபாகம். அப்போ இறைவன் திருவருளை எப்போந்தான் தருவார்? அந்த ஆன்மாக்களாகிய நமக்கள்கிட்ட இந்த ஆணவ மலம் நலியணும். அதே மாதிரி இன்ப துன்பம் என்ன வந்தாலும் எப்பா நீ கொடுத்துருக்கப்பா நான் அனுபவிக்கேன்ப்பா, ஓகே, நான் வந்து இன்ப துன்பம் ரெண்டே உன்னை ஒரே மாதிரி நான் ட்ரீட் பண்ணி நான் அதை வந்து அனுபவிக்கேன் அப்படிங்கிற மனப்பக்குவ நிலைக்கு வரணும். அதுக்கு பேர் இருவினை ஒப்பு. அப்போ நன்மை தீமை ரெண்டினுடைய பயன்களையும் நமக்கு பற்றுட்டு இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம்? இன்பம் வந்தால் ரொம்ப சாடுறோம், துன்பம் வந்தால் அப்படியே உட்காந்துடுறோம். ரொம்ப அந்த அந்த எக்ஸ்ட்ரீமாக இருக்குது நம்மளுடைய அந்த விஷயங்கள் இல்லையா? அப்படி இல்லாமல் இன்ப பயன் துன்ப பயன் ரெண்டுத்துலேயுமே பற்று இல்லாமல் ஓகே என்ன நடந்தாலும் நான் அனுபவிச்சுக்கிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்குவத்தை நமக்கு வரணும். அப்படி வரும்போது தான் இறைவனுடைய திருவருளாகிய சத்திநிவாதம் அப்படிங்கிறது நமக்கு அந்த இறைவனுடைய திருவருள் கிடைக்கும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறாங்க masters. Yes masters, thank you masters.